தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான
அக்கா போதுண்டி, வயிறு ஃபுல் ஆயிருச்சு. அட்டி வாங்க போற பாரு. ஊருக்கு போற அன்னைக்காவது ஒழுங்கா சாப்பிட்டுட்டு போடி. வந்ததுல இருந்து ஆனமான சாப்பாடே இல்ல. பூரி உனக்கு பிடிக்குமேன்னு தானே செஞ்சிருக்கேன். அதை கூட ரெண்டு திங்கிறதுக்கு உனக்கு என்ன வலிக்குது? அதுக்காக 10 பொரியா திங்க முடியும்? முடிஞ்ச அளவுக்கு தானடி சாப்பிட முடியும். 10 பொரி அப்படியே தின்றுவாங்க பாரு. இந்த ஒரு வாயை வாங்கிக்க.
என்ன அக்காவும் தங்கச்சியும் போற வரைக்கும் ஊட்டிக்கிட்டே இருப்பீங்களா? இன்னும் சாப்பிட்டு முடிச்ச பாடில்ல போல் இருக்கு.
பாருங்கங்க, காலையில இருந்து சாப்பிட வச்சே கொல்றா. பாருங்க கொழுந்தனாரே, இன்னைக்கு ஊருக்கு போயிருவிய, நாளைக்கு உங்க வீட்டுல வந்து நான் என்ன ஊட்டிக்கிட்டா இருக்க போறேன்? கூட ஒரு பூரிய பிடிக்குமேன்னு வச்சு கொடுத்தா திங்கிறாளா பத்தியலா? என்னென்ன அடம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஏய் வாலு, உங்க அக்கா பாவம் ஆசையா ஊட்டுறாங்கல்ல, வாங்கி சாப்பிட்றி. வீட்டுக்கு போனேன்னா அப்புறம் அக்கா பாசத்துக்கு ஏங்கி தவிக்கணும், பாத்துக்கோ.
ஏங்க அது எல்லாம் நிஜம்தான். அங்க போயிட்டா அக்காவை மிஸ் பண்ணுவேன், அக்கா கையால சாப்பிட்றதெல்லாம் மிஸ் பண்ணுவேன் தான். ஆனா ஆல்ரெடி 3 பூரி உள்ள தள்ளிட்டேன். மறுபடியும் எடுத்து வச்சு சாப்பிடு சாப்பிடுன்னு குச்சி வச்சு குத்திட்டு இருக்கா. நான் என்னங்க பண்றது? வயிறு ஃபுல் ஆயிடுச்சு.
சரி சாப்பிடு, வேற என்ன பண்றது? பாவம் பாசமா செஞ்சிருக்காங்கல்ல.
அப்பா, மைனிக்கு மிஞ்சின கொழுந்தன், கொழுந்தனுக்கு மிஞ்சின மைனி. சரி சரி ஊட்டு. அது சரி, ஆடுற மாடை ஆடித்தான் கறக்கணும், பாடுற மாடை பாடித்தான் கறக்கணும்னு சும்மா வச்சோன்னாக. அந்தந்த கோயிலுக்கு அந்தந்த பூசாரி தான் வேணும் போல. ஒரு வாய் சாப்பிட்டாச்சா? போதுமா? திருப்தியா? கோழி நாயி இப்ப இப்படித்தான் தெரியும். அப்புறம் அங்க போய் உட்காந்துக்கிட்டு அக்கா உன் கையால அது சாப்பிடணும் போல இருக்கு, இது சாப்பிடணும் போல இருக்குன்னு போன் அடி. அப்புறம் இருக்கு வர உனக்கு. நான் கேட்க தான் செய்வேன். நீ எதுக்கு இருக்கியா? உடனே ஓடி வந்து எனக்கு எல்லாத்தையும் சுட்டு கொடு. கொழுந்தனாரே, டீ போட்டு வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன், குடிக்கிறீங்களா?
ஐயோ மைனி, கேப் இல்லாத அளவுக்கு ஃபில் பண்ணி விட்டுட்டீங்க. இதுக்கப்புறம் டீ வேறயா? நான் போகும்போது இடம் இருந்ததுன்னா குடிச்சிட்டு போறேன்.
என்னத்த சொல்ல, பொண்டாட்டியும் புருஷனும் சாப்பாடு விஷயத்துல ஒரே மாதிரி தான் இருக்கிய. சும்மா ஒன்னு ரெண்டையும் கோழி கொத்துனது மாதிரி கொத்திப்புட்டு வயிறு ஃபுல்லாயிருச்சு, வயிறு நிறைஞ்சிருச்சுன்னு ஓடத்தானே பாக்குறியே. இப்படி சாப்பிட்டா உடம்புல என்னன்னு தெம்பு இருக்கு.
போதும் போதும் மைனி, காலையிலேயே ஆயில் ஃபுட்டெல்லாம் அதிகமாக சாப்பிட முடியாதுல்ல. சரி, நயன்தாராவுக்கு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணியாச்சா? எல்லாத்தையும் எடுத்து பேக்ல வச்சுட்டால? ஜீவாக்கு கால் பண்ணியிருக்கேன், இன்னும் 10 மினிட்ஸ்ல வந்துருவான்.
அதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேங்க. நம்ம பைக்லயே போய்க்கலாம்ல, எதுக்கு ஜீவானனை கூப்பிடுறீங்க?
அவன் தான் கார் எடுத்துட்டு வரேன்னு சொன்னான். சரி வாடா பேசிக்கிட்டே போலான்னு நானும் ஓகே சொல்லிட்டேன். பரவாயில்ல இருக்கட்டும் விடு, அவனும் இப்படி ரிலாக்ஸ்டா வந்துட்டு போனது மாதிரி இருக்கும்ல.
கொழுந்தனாரே, அன்னைக்கு வட்டிக்காரன் வந்து சத்தம் போட்டோன்னு 1.5 லட்சம் ரூபாய்க்கு செக் எழுதி ஒத்த வரியில கொடுத்துட்டிய. உங்க கையில இருந்து காசை கொடுத்தீங்களா இல்ல வீட்ல இருந்து காசை கொடுத்தீங்களான்னு தெரியல. வீட்ல எதுவும் பிரச்சனை வருமோ? நான் வேணும்னா ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுத்து விடட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மைனி, பணத்தை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. அதெல்லாம் என் அக்கௌண்ட்ல இருக்கிற பணம் தான்.
இல்ல, வீட்ல வரவு செலவு எல்லாம் ஒன்னா தான் பாக்குறிய. நீங்க வாட்டுல படக்குன்னு 1.5 லட்சத்தை தூக்கி கொடுத்துட்டிய. அதான் அப்பா எதுவும் கேட்டா என்ன பதில் சொல்றது? அக்கா, அதெல்லாம் மாமா பண விஷயத்துல இவர்கிட்ட எதுவுமே கேட்டுக்க மாட்டாருக்கா. எல்லாரும் சேர்ந்து தானே வேலை பாக்குறாங்க, அதனால ஒரு பிரச்சனையும் இல்ல. நீ அதை நினைச்சு கவலைப்படாம ஃப்ரீயா விடு. இல்லடி, அன்னைக்கு அவசரத்துக்கு நமக்கு உதவி செய்ய போய் அவங்க குடும்பத்துல அவருக்கு எதுவும் கெட்ட பேர் வந்துடக்கூடாதுல்ல, அதை நினைச்சா தான் சங்கட்டமா இருக்கு.
ஐயோ மைனி, நீங்க இவ்வளோ குழம்பிக்கிற அளவுக்கு இந்த பிரச்சனை ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அட விடுங்க மைனி, 1.5 லட்சம் ரூபாயெல்லாம் ஒரு பெரிய விஷயமா?
ஆமாக்கா, அதெல்லாம் அவர் பார்த்து பாரு, நீ ஃப்ரீயா விடு. இல்ல, வீட்டுல கேட்டாங்கன்னா நீங்க உடனே எடுத்து கொடுக்கணும். பாப்பாவோட செயின் கூட இருக்கு குழந்தனாரே, நான் வேணும்னா அதை அடகு வச்சு தாரேன்.
நயன்தாரா, உங்க அக்கா விட்டா இன்னைக்கு ஃபுல்லா அந்த பணத்தை பத்தியே பேசுவாங்க போல் இருக்கே.
அதானே, நீ என்னடி அதை பத்தியே பேசிட்டு இருக்க? அதான் அவர் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாருல்ல, நீ உள்ள வா, வந்து எனக்கு புடவை கட்டி விடு. ஆமா, சேலையை கட்டிட்டு போ, அப்பதான் நல்லா இருக்கும். சரி வா, கட்டி விடுறே வா. அலமேலு, ஏட்டியா அலமேலு, வாடி முட்டைக்காரி, வா வா. இந்தாடி அலமேலு, மாப்பிள்ளை விட்டு சாதகம் கேட்டில, அதே போய் கையோட அமுசாவுக்காக வாங்கிட்டு வந்தேன். நீ போய் பொருத்தம் பார்த்துட்டு மாப்பிள்ளை வீட்டாளுக்கெல்லாம் வர சொல்லு. ரொம்ப சந்தோஷம் டி மொட்டைக்காரி. நான் உடனே என் மயனையும் மருமகளையும் கூட்டிட்டு போய் கொல்லங்குடி ஜோசியர் நல்லா சாதகம் பாப்பாராம், அவர்கிட்ட பார்த்து பொருத்தம் இருந்துச்சுன்னா வர சொல்றேன். நீ மாப்பிள்ளை வீட்டு ஆளுக்கெல்லாம் உடனே வர சொல்லு, மத்த செய்தியை உட்கார்ந்து பேசிக்கிருவான். தலையெழுத்து இருந்தா தப்பாதுன்னு சொல்லுவாங்க. உன் மருமக அமுசாவுக்கு இவன் மாப்பிள்ளைன்னு எழுதி இருந்தா யாரால மாத்த முடியும்? நீ நல்ல மனசோட போய் சாதகத்தை பாரு. கால நேரம் கூடி வந்தா எல்லாம் கைகூடி வரும். சரிடி சரிடி மொட்டைக்காரி. ஆமா, மாப்பிள்ளைக்காரன் பேர் என்ன? அவன் ஆளுக்கு நேரத்துக்கு ஏத்தது மாதிரி அவங்க ஆத்தா அப்பு அவனுக்கு அரவேந்த சாமின்னு பேர் வச்சிருக்காங்க. நல்ல செவத்த பையன், வாட்ட சாட்டமா நல்லா இருப்பேன்டி. அடடடடடா, அரவேந்த சாமி நான் பேர் வச்சிருக்காங்க. என் மருமக அமுசாவுக்கு பொருத்தமான பேர் இல்ல, அமுசா அரவேந்த சாமி, அமுசா அரவேந்த சாமி. பேரு பொருத்தமே நல்லா இருக்கடி மொட்டைக்காரி. பேரு பொருத்தம் நல்லா இருந்தாலே மாலை பொருத்தமும் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. நீ சாதகத்தை பார்த்துட்டு வா, 10 பொருத்தமும் பக்குவமா பொருந்தி இருக்கும்னு சொல்லுவேன்.
அப்பப்பப்பப்பா, என்ன வெயிலு என்ன வெயிலு!
இந்த துறையம்மா வந்துட்டாங்கல்ல, துறையம்மா வீட்டுக்குள்ள வராம வாசப்படியிலே நில்லுங்க. ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வர சொல்றேன். ஆரத்தி எடுத்த பிறகு உள்ளேக்கு வாங்க.
அதானே கேட்டேன், வாசப்படிக்குள்ள வந்து நுழையக்கூடாது, உடனே ஆரம்பிச்சிடணுமே.
நெடுவாளி, உன் மாமியாட்ட மாப்பிள்ளை விட்டு சாதகத்தை கொடுத்திருக்கேன், போய் பார்த்துட்டு வந்து என்னன்னு விவரத்தை சொல்லுங்க.
சரிதா சரிதா, பாப்பம் தா பாப்பம் தா. இந்த அம்சி குந்தாணி வேற என்ன செய்யறான்னு தெரியலையே.
அடியே, அவ சாதகத்தை கொடுத்துட்டு போயிருக்கா. எந்த ஊர் மாப்பிள்ளை, பேர் என்ன, என்ன படிச்சிருக்காருன்னு எதையுமே கேட்காம நீ பாட்டுக்கு விறுவிறுன்னு விருட்டுன்னு உள்ள போறியா என்னடியே?
ஐயோ அத்தை கிழவி, அதான் எல்லாத்தையும் நீங்களே கேட்டு தெரிஞ்சிருப்பியல்ல, அப்புறம் என்னத்தை திரும்பவும் நானும் கேட்டுக்கிட்டு? நான் போய் அம்சி குந்தாணியை பார்த்துட்டு வர்றேன்.
அதானே கேட்டேன், அவளுக்கு ஒரு நல்லது பண்ணி பார்க்கணுங்கிற ஆசை இருந்திருந்தா எந்த ஊர் மாப்பிள்ளை என்ன ஏதுன்னு விவரத்தை விசாரிச்சிருப்பீல. உனக்குத்தான் எந்த எண்ணமும் இல்லையே. எவ வீட்டுல என்ன நடக்குது, எங்க என்ன பஞ்சாயத்து நடக்குதுன்னு போய் பஞ்சாயத்து பண்றதுக்கு தானே தெரியல. வீட்டுல உள்ள வேலையை கவனிச்சு பார்க்கணும்னு எங்க நினைக்கிற? வீட்டுல உள்ள ஆளுகளை பத்தி உனக்கு எந்த கவலையும் இல்ல.
அவ மேல அக்கறை இருக்கிறதுனாலதான் அவ மனசுல உள்ளதை நிறைவேற்றணும்னு போராடிக்கிட்டு இருக்கேன். உங்களை மாதிரியா பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
என்னது, அவ மனசுல உள்ளதை நிறைவேத்த போறியா?
ஐயோ, வாயை விட்டு ஒளறி கொட்டிட்டேன் போல் இருக்கே. நான் எங்க அத்தை கிழவி அப்படிலாம் சொன்னேன்? அவ மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய அவளுக்கு அமைச்சு கொடுக்கணுமேனு சொன்னேன்.
அதுக்கு தாண்டி நானும் போராடிக்கிட்டு இருக்கேன். வா, கொல்லங்குடி ஜோசியர்கிட்ட போய் சாதகம் பார்த்துட்டு வரலாம்.
பாப்போம் பாப்பா அத்தை கிழவி, இப்பதானே உள்ளே வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி அம்சி குந்தாணி என்ன பண்றான்னு போய் அவளை பார்த்துட்டு வர்றேன். அவ நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியல. நீ பாட்டுல கல்யாணம் ஜாதகம் ஜோசியம்னு இப்படி தெரிய ஆரம்பிச்சுட்ட. ஐயையோ, என்ன நடக்க போகுதோ ஒண்ணுமே புரியலையே.
நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவ என்ன பேசிட்டு போறா? குண்டக்க மண்டக்க என்னத்தையாவது உன்னை பேசிக்கிட்டு குத்து வாங்கிட்டு தெரிய போகுது மூதேவி, உருப்படாத மூதேவி.
அட போங்க அத்தை கிழவி.
அலமேலு, சரி அப்ப நான் போயிட்டு வரேன். பங்கச வீட்டு வரைக்கும் போகணும். அவ மக லைலாவை காப்பாத்தி கூட்டி வந்துட்டாங்களாம்ல, அவளை போய் ஒரு எட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வருவோம். அடி மொட்டைக்காரி, நானும் தான் அந்த குட்டியை போய் பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். என்னத்த இந்த வேகாத வெயில்ல போனேன், பொழுசாய போய் பார்த்துட்டு வருவோமே அப்படி நான் சொல்றேன். சரி அப்ப சாயங்காலம் பாலை பீச்சி ஊத்திட்டு பொழுசாய போவோம். சரிடி சரிடி மொட்டைக்காரி, சரி அப்ப போயிட்டு வா. இவ என்ன உள்ளைக்க போய் கதவை அடைச்சுக்கிட்டா? அப்படி என்னத்த பேசுவாளுக கதவை அடைச்சுக்கிட்டு?
நிக்கிலி, என்னம்மா மனம் வாசல் வரைக்கும் வருது, என்ன பலகாரம் சொல்றியா?
ஆமா மாமா, இந்த நயன்தாரா குட்டி இன்னைக்கு ஊருக்கு போறோம்னு மனசா சொன்னா. புள்ளைய வந்ததுல இருந்து ஒரு விருந்து கூட வைக்கல குட்டியாந்து. பிரச்சனை மேல பிரச்சனையா போய் விருந்து வைக்க முடியாம போயிருச்சு. அதான் அவளுக்கு பிடிச்ச பணியாரத்தை சுட்டு ரெண்டு கொடுக்கலாமேன்னு சுட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரிம்மா சரிம்மா அன்னைக்கிளி, அப்புறம் கொடுக்கத்தானே வேணும். அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கூட்டி கொண்டு வந்து விருந்து வச்சிருக்கத்தே வேணும். சரி பரவாயில்ல, போயிட்டு இன்னொரு நாளைக்கு வர சொல்லு. தட உடலா விருந்தை ஏற்பாடு பண்ணிடுவான்.
சரி மாமா, சொல்றேன் சொல்றேன். சூட்டோட ரெண்டு எடுத்து சாப்பிடுங்களேன், ஏன் உட்காந்துட்டியே?
சாப்பிட்றேம்மா, பிள்ளையெல்லாம் சாப்பிட்டுருச்சுங்களா? அதுகளுக்கு ரெண்டு எடுத்து கொடு, அதுகளும் சூட்டோட சாப்பிடட்டு.
பரீட்சை நடந்துகிட்டு இருக்குல்ல, அதே ரூமுக்குள்ள உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காளுக. கொண்டு போய் கொடுத்துட்டுதே மாமா வந்தேன். திங்கிறாளுக திங்கிறாளுக. நீங்க ரெண்டு சூட்டோட எடுத்து சாப்பிடுங்க. இம்பு டைமா கொண்டு போய் கொடுக்க போறேன்.
இல்ல அன்னைக்கிளி, பிள்ளைய சாப்பிட்டுருக்குங்க, அப்புறம் அவங்களுக்கும் கொண்டு போய் கொடுக்கணும்ல, பத்தாம போயிடும், இருக்கட்டும்மா.
அட உங்களுக்கு பிறகு தானே மத்தது. நான் எடுத்துட்டு போனேன்னா மாடனி நெடுவாளி எல்லாம் வருவாளுக. அவளுக பணியாரம் சாப்பிடுவாளுகளேன்னு கூட ரெண்டு அரிசியை போட்டுத்தான் ஆட்டி அள்ளி வச்சிருக்கேன். 1 கிலோ வெல்லம் வாங்கி வச்சிருக்கேன். பத்தலைன்னா கூட அரை கிலோ வெல்லத்தை தட்டி கரைச்சு ஊத்திக்கிறேன். அட நீங்க எடுத்து சாப்பிடுங்க, சாப்பிடறதுக்கெல்லாமா கணக்கு பாக்குறது.
ஆ சாப்பிட்றேன் சாப்பிட்றேம்மா. அன்னக்கிளி மாவு நிறையா இருந்துச்சுன்னா கூட ஒரு பணியாரத்தை சுட்டு தூக்கு சட்டியில் எடுத்து வச்சு தரியா? அம்மா வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
என்ன?
இல்லை அன்னக்கிளி, மாவு நிறைய ஆட்டியிருக்கோம்னு சொல்ற. லைலாவுக்கும் பணியாரம்னா கொஞ்சம் நல்லா பிடிக்கும். கொண்டு போய் கொடுத்தோம்னா ஆளுக்கு ரெண்டா அவங்களும் சாப்பிடுவாங்கல்ல.
ஏன் அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் கையும் காலும் பட்டுக்கிட்ட கிடக்கு. காப்படி அரிசியை ஊற போட்டா செத்த இடத்துல ஆட்டி அள்ளி சுட்டு கொடுத்துடலாம். நானா கிடச்சே? காலையில இருந்து நானே இந்த நெருப்புல கிடந்து வெந்து செத்துக்கிட்டு கிடக்கேன். கூட 10 பணியாரத்தை சுட்டு தர்றதுக்கு இங்க நேரமா இருக்கே. சும்மா தள்ளியெல்லாம் இல்ல அங்கிட்டு. வேலை இருக்கிற வேலையவே பார்க்க முடியல. அவங்களுக்கு சுட்டுக்கிட்டு இவங்களுக்கு சுட்டுக்கிட்டுன்னு.
அன்னக்கிளி அந்த பிள்ளைக்கு பிடிக்கும்.
அதுக்கு நான் என்ன செய்யன்னு கேக்குறேன். என் பிள்ளைகளுக்கு ஒரு வேலையை பார்க்கவே என்னால முடியாம கிடக்கு. அங்க என்னத்துல குறையா இருக்காக? ஆத்தா இருக்காக, பொருசே இருக்கேன், எல்லாத்தையும் பக்குவாடு பூரா பண்ணி வச்சுட்டு இருக்கிறதுக்கு தான் ஆள் இருக்கே. என்ன வேலை இருக்கு இங்க? சுட்டு கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான், திண்டுக்கிட்டே இருக்க வேண்டியதானே. இங்க இங்கிட்டு கிடக்கிற வேலையை அங்கிட்டு எடுத்து போடுறதுக்கு ஆள் இல்ல. நான் ஒத்தாளா கிடந்து செத்துக்கிட்டு இருக்கேன். சும்மா அது சுட்டு கொடு இது சுட்டு கொடுன்னு பொழப்பு இல்லை எங்களுக்கு.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, இப்போ எதுக்கு பொரிஞ்சு தள்ளுற? ஏதோ மாவு கூட இருக்குன்னு சொன்னதுனால கூட பத்துக்கான சுட்டுத்தான்னு சொன்னேன். இது ஒரு தப்பா?
அன்னக்கிளி பிள்ளைக்கு ஆக்கி பழத்தே இங்க ஆள் இல்லாம கிடக்கு. மத்தவங்களுக்கெல்லாம் என்னத்துல குறையா கிடக்கு. நல்ல கையையும் காலையும் அமுக்கி விட்டு படுக்க போட்டு சோறாக்கி போறதுக்கு தான் ஆள் வீடு சுத்தி இருக்கே. அப்புறம் என்னவா அவங்களுக்கு? சும்மா இருக்க போறீங்களா இல்லையா?
சரிம்மா சரிம்மா அன்னக்கிளி, முடியலைன்னா என்ன செய்யறது? அதனால ஒண்ணுமில்ல விடு. ஆத்தாடி, பொம்பளைய பாசங்காட்டையில பனிமலையா இருக்காளுக. கோவம் வந்துச்சுன்னா எரிமலையால கிளம்புறாளுக. எந்த நேரத்துல எப்படி இருக்காளுகன்னே தெரியலத்தா. நம்ம தான் கொஞ்சம் சூதானமா நடந்துக்கிறணும் போல.
அப்பா சூப்பர்ப்பா, இது ஆட்டோக்கு பின்னாடியே எழுதலாம் போலயே.
அடையாம நீ வேற, அப்பாவோட குமுறலை கொட்டிக்கிட்டு இருக்கே நீ ஒண்ணு.
நீங்க என்ன பேசினாலும் சூப்பர் தான்ப்பா. இந்தாடி, பரீட்சைக்கு படிக்க தானே சொன்னேன், இங்க என்ன வந்து நிக்கிற? போய் படிக்கலையா நீ? அம்மா பணியாரம் தீந்துருச்சுமா, அதான் எடுக்க வந்தேன். வந்தீனா வந்த வேலையை பார்த்துட்டு போ. சும்மா அது நொட்ட இது நொட்டன்னு பெரிய மனுஷி மாதிரி பேசிக்கிட்டு தெரியாத. பா, அம்மா ஏன்பா இப்படி இருக்கு? எப்ப பார்த்தாலும் நையி நையின்னு வள்ளு வள்ளுன்னு விழுகுதுப்பா.
சரி சரி, நம்ம அம்மா தானே, விடு விடு, போய் பணியாரத்தை எடுத்து சாப்பிடு போ.
விடு விடுன்னா என்ன அர்த்தம்? அந்த பிள்ளைய என்ன மாதிரி சொன்னா அம்மா அப்படிலாம் சொல்லக்கூடாது வைக்க கூடாதுன்னு சொல்லாம விடு விடுன்னா அப்ப அவளுக்கு சொல்றதுக்கு ஏத்தி விடுறீங்களா நீங்க?
எடி அன்னக்கிளி, எங்கேயோ போன மாரியாத்தா என் மேல வந்து ஏறாத்தான்னு ஏன்டி இப்படி பேசுற? இப்ப நான் என்னடி சொல்லிவிட்டேன்?
அப்புறம் அந்த குட்டியை என்ன பேசினாலும் அவளுக்கு ஏதுற மாதிரி போறது மாதிரியே பேசுறிய. சின்ன பிள்ளையிலேயே அடக்கி ஒடுக்கி வச்சா தானே அப்புறம் இங்க பேசுற பேச்சு தானே நாளைக்கு மாமா மாமியாவையும் பேச வரும். நாளைக்கு அவளுக்கு என்ன பிள்ளை வளர்த்தாளுகன்னு காரி துப்புறதுக்கா? வேற பேச்சே இருக்காது. உடனே மாமா மாமியான்னு தள்ளி விடுறத பத்தியே பேசுங்க. முதல்ல பணியாரத்தை கொடுங்க, நான் கொண்டுட்டு போறேன். எடுத்துட்டு போய் அவட்டை நாலு குர்ரி, நீனா உட்காந்து திங்காத. அவளுக்கு வேணும்னா அவளை வந்து எடுத்துக்க சொல்லுங்க. நான் எடுத்துட்டு போறதை நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். பொம்பளை பிள்ளைகளுக்கு வாயை பாரு, எது தெடுத்து பேசுறதுக்கு அப்புறம் இவர் பழக்கி விட்டது தானே. என்னத்தையாவது ஒண்ணு சொல்லையிலேயே தட்டி வைக்கணும். அப்புறம் இப்படித்தான் எதிர்த்து பேசுங்க. முளைச்சு மூணு நிலை விடல எம்பூட்டு பேச்சு.
அன்னக்கிளி சரி, நீ சுட்டு எடுத்து வச்சு கொண்டு போ, நான் புள்ளைய என்ன பண்ணுதுங்கன்னு பார்த்துட்டு வரேன்.
யாருக்கு சுட்டுக்கிட்டு இருக்கேன்? சூடோட எடுத்து நல்லா சாப்பிட்டுட்டு போக வேண்டியதானே.
இருக்கட்டும் இருக்கட்டும் அன்னக்கிளி, இப்ப ரொம்ப சூடா இருக்கு, கொஞ்சம் ஆற போட்டு நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
இங்க யாரும் ஒண்ணும் சூடா இல்ல, எல்லாம் சூடேத்தி பாக்குறியே, நான் என்ன செய்யறது?
அத்தாடி, இந்த பொம்பளைய மனசுல எந்த நேரத்துல என்ன இருக்கும்னே கண்டுபிடிக்க முடியலையே. ஒரு நேரத்துக்கு ஒரு குணமா இருக்காளுக.
பொம்பளைய எல்லா நேரமும் ஒரே குணமா தான் இருக்கும். இந்த ஆம்பளையத நேரத்துக்கு ஒரு குணத்தை வர வச்சு காட்டுறியே, என்ன செய்யறது? நாங்க வாங்கி வந்த வரம் அப்படி.
நிம்மி, பிங்கு, பாடத்துல ஏதோ சந்தேகம்னு சொன்ன, இந்த அப்பா வாரம்மா.
அதானே கேட்டேன், நல்லா இருக்கிற பொம்பளையில குத்தி குத்தி என்னத்தையாவது சொல்லி சுரண்டி விட வேண்டியது. அப்புறம் நாங்க ஆரம்பிச்சோம்னா இருக்கிற இடம் தெரியாம போறது மாதிரி போயிட வேண்டியது. அப்புறம் நாங்க பெல்லா வெல்லான்னு பேர் எடுத்து சாக வேண்டியது இருக்கு. என்ன செஞ்சு தொலைகிறது? பொண்ணா பிறந்த பாவத்துக்கு இதை இந்த அனுபவிக்கணும், இதுக்கு மேல இந்த அனுபவிக்கணும். ஆனா ஒவ்வொருத்தியலுக்கு வந்த வாழ்க்கையில இறைவனுக்கே அடுக்காதுப்பா. அப்பா காலம் முழுக்க இப்படி தனிக்கட்டையா கடந்து நான் செத்துக்கிட்டு இருக்கேன். உதவிக்கு கூட ஆள் இல்லாம. பெத்தது அப்படித்தே இருக்கு, கட்டுனது அப்படித்தே இருக்கு. இப்படி காலம் முழுக்க புலம்பி புலம்பி முட்டி முட்டி போய் சேர வேண்டியதே போ.
அம்சி குந்தாணி.
அக்கா அக்கா அக்கா.
ஏய் கிறுக்கி, எல்லாம் தெரிஞ்சுதே வந்திருக்கேன். எதுக்கு இப்ப அழுகுற? அழுகுற அளவுக்கு இப்ப என்ன நடந்துச்சு?
அக்கா, அத்தை அத்தை ஏதோ மாப்பிள்ளையோட ஜாதகத்தெல்லாம் வாங்கி பார்த்துட்டு இருக்காங்கக்கா. எனக்கு கல்யாணம் பண்ண போறாங்களா?
பைத்தியம், ஒரு பொண்ணுன்னு இருந்தா 10 பேர் வந்து கேட்கத்தான் செய்வாங்க. அதுல 5 பேர் ஜாதகத்தை கொடுத்து பொருத்தம் சரியா இருக்கான்னு பார்க்கத்தான் செய்வாங்க. அதெல்லாம் தப்புன்னு சொல்ல முடியுமா?
இல்லக்கா, ஒருவேளை பொருத்தம் இருந்ததுன்னா அத்தை என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிடுவாங்கல்ல. என்னால ஜீவாவை விட்டுட்டு எப்படிக்கா?
ஏண்டி கிறுக்கி, இப்படி மூலையில படுத்துக்கிட்டு முட்டி முட்டி அழுதுகிட்டு இருக்கியே, இதுக்கு உன் மாமியா நேற்று கேட்கும் போதே அத்தை இந்த மாதிரி நான் வந்து சின்ன வயசுலேயே ஒரு பையனை லவ் பண்றேன், அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே?
எப்படிக்கா? அத்தை என்ன பொண்ணு மாதிரி பாத்துக்கிறாங்க. திடீர்னு நான் போய் லவ் பண்றேன் அது இதுன்னு சொன்னா அவங்க மனசு கஷ்டப்படும் இல்லக்கா. நம்ம வளப்பு தப்பாயிடுமோன்னு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டாங்கன்னா அதை என்னால ஏத்துக்க முடியாதுக்கா.
சரிடி அம்சி, அப்ப வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளையவே கல்யாணம் பண்ணிக்க. லண்டன் மாப்பிள்ளையாம், மாசம் 80,000 சம்பளம் வாங்குறாராம். கல்யாணம் பண்ணி உன்னையே உன் மாமியாவெல்லாம் சேர்த்து லண்டனுக்கே கூட்டிட்டு போயிடுவாரு. அங்கே போய் ஜாலியா இருக்கலாம்டி, நல்லா என்ஜாய் பண்ணு.
என்னக்கா நீங்களே இப்படிலாம் சொல்றீங்க?
அப்புறம் நீ தான் உன் மாமியா கிட்ட சொல்றதுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்றியே, அப்புறம் வேற என்ன பண்றது? அது சந்தோஷப்படணும்னா அது சொல்ற மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணணும்.
என்னக்கா அப்படி சொல்றீங்க? நீங்க தானே என்னையும் ஜீவாவையும் சேர்த்து வைக்கிறேன்னு வாக்கு கொடுத்தீங்க. அத்தை கிட்ட பேசி நான் சமாதானம் பண்றேன்னு நீங்க இப்ப என்னக்கா இப்படி பல்ட்டி அடிக்கிறீங்க?
ஆமாடி, லவ் பண்றேன்னு சொல்றதுக்கு, லவ்வை ஓகே பண்றதுக்கு, ஊருக்காடெல்லாம் சுத்தி ஐஸ்கிரீமும் பாப்கார்னுமா திங்கிறதுக்கு, படத்துக்கு போறதுக்கு, பார்க்குக்கு போறதுக்கெல்லாம் கலட்டி விட்டுட்டு போயிருவிய. ஒரு குச்சி ஐஸ் கூட வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டியே. ஆனா உங்க மேட்ரை வீட்டுல சொல்றதுக்கும் விளக்கமாத்து பூசை வாங்குறதுக்கு மட்டும் என்னைய மாதிரி இழிச்சு வச்சிருக்கிய எவளாவது ஒருத்தி வந்து நிக்கணும். என்னடி?
என்ன ரூமுக்குள்ள போனவளுக சத்தத்தையே காணா, என்ன பேசுவாளுக? கதவை இறுக்கி இறுக்கி அடைச்சு அடைச்சுக்கிட்டு வேற பேசிக்கிறாளுக. பேசுறது ஒண்ணும் கேட்டு தொலைய மாட்டேங்குதே. அக்கா, நான் உங்களை தான்க்கா நம்பி இருக்கேன். நீங்க தான் அத்தாங்கிட்டையும் அத்தை கிட்டையும் பேசி என்ன புரிய வைக்கணும்க்கா. ப்ளீஸ்க்கா, என்னால ஜீவாவை விட்டுட்டு வேற யாரு கூடவும் வாழ முடியாதுக்கா.
சரி சரி சரி, அழுது புலம்பாதம்டி. கழுதையா பிறந்தா உதச்சித்தே ஆகணுங்கிறது மாதிரி உனக்கு அக்காவா வந்து நான் சேர்ந்துட்டேன். அப்புறம் உனக்கு நல்லது கெட்டது பண்ணித்தானே ஆகணும். உன் மாமியா கிழவிக்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ அழுகாம இரு.
அப்ப இந்த மாப்பிள்ளை ஜாதகம்?
பைத்தியக்காரி, மன பொருத்தம் இருந்தா தாண்டி ஜாதக பொருத்தம் இருக்கும். மனசை வேற எங்கேயோ வச்சிருக்கும் போது ஜாதகம் எப்படி இன்னொருத்தனுக்கு பொருந்தும்? உனக்கு ஜீவாதான்ங்கிறது அந்த ஆண்டவன் எழுதுன எழுத்து, அதை யாராலையும் மாத்த முடியாது. உங்க அத்தாங்கிட்ட எந்த நேரம் எப்படி பேசணுமோ அப்படி பேசி அதெல்லாம் நான் சரி கட்டிக்கிறேன். நீ அழுகாம இரு. எப்ப பார்த்தாலும் அழுவுனி மாதிரி அழுது வலிஞ்சுக்கிட்டே இருக்க.
அக்கா, ஜீவா நம்ம ஊருக்கு வந்துட்டு இருக்காங்கக்கா.
என்னடி சொல்ற? எதுக்கு தேவையில்லாம அவசரப்படுற நீ? இப்ப வந்து அந்த பையன் உன் மாமியா கிட்ட பேசி தேவையில்லாத பிரச்சனை தான் வரப்போகுது பாரு. நான் தான் பேசிக்கிறோம்னு சொல்லிட்டேன்ல, இப்ப எதுக்கு வர சொல்லியிருக்க நீ?
இல்லக்கா, நான் வர சொல்லல. நயன்தாராவும் விக்னேஷ் அண்ணாவும் இன்னைக்கு ஊருக்கு போறாங்கல்ல, அவங்கள பிக்கப் பண்றதுக்கு கார் எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்கக்கா. என்னையும் நயன்தாரா வீட்டுக்கு வர சொன்னா. போகும்போது பார்த்துட்டு போறேன்க்கா. என்ன அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா?
அடி பாவி, இம்புட்டு ரணகலத்திலையும் உனக்கு கிளுகிழுப்பு கேக்குதோ? கிளுகிழுப்பு. இளங்கன்று பயமறியாதுங்கிறது சரியா தாண்டி இருக்கு. சரி வா, மனசாக்காவும் என்னையும் வந்து வர சொல்லுச்சு. அப்படியே ரெண்டு பேருமா போய் பார்த்துட்டு அந்த பிள்ளைய வழி அனுப்பி வச்சுட்டு வருவோம்.
ம், சரிங்க அக்கா.
ஆமா, ரெண்டே ரியாக்ஷன் தான். விழுந்து விழுந்து படுத்து அழுக வேண்டியது, இல்லைன்னா இப்படி பல்ல பல்ல காட்டி சிரிக்க வேண்டியது. ஆளு மொகர கட்டையும் பாரு. எந்திரிச்சு வாம்டி.
வாய திறந்தாலே தொண்டை சத்தம் தெரு முனை வரைக்கும் கேக்குது. இவளுக மட்டும் குசு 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 குசுன்னு பேசிக்கிறாளுக. டசு புசுன்னு கேக்குது, சத்தமே கேட்க மாட்டேங்குதே. அப்படி என்னத்தான் பேசுவாளுக கதவை அடைச்சுக்கிட்டு? யாத்தாடி!
ஆத்தாடியாவது காத்தாடியாவது லூஸ் அத்த கிழவி, கதவு இடைக்கல வந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
தாப்பாலு சரியா மூடுதான்னு பார்த்தேன்டி நெடுவாளி.
பொய் சொல்லாத அத்த கிழவி. தாப்பா சரியா முடுதானே பார்க்க வந்தியா, இல்ல நாங்க என்ன பேசுறோம்னு ஒட்டி கேட்க வந்து நிக்கிறியா? இந்த பொழப்பு உன்னை விட்டு போகவே போகாதா? வருஷத்துக்கு வருஷம் வயசுதான் கூடுது, ஆனா புத்தி அதே புத்தியாத்தானே இருக்கு.
சரி சரி, கோச்சுக்கிறாதியம்டி. உள்ளக்கே போய் கதவை சாத்திக்கிட்டீங்களே, அதை என்ன பேசுறியே ஏது பேசுறியேன்னு பார்த்தேன்.
அதை நாங்க வெளியே வர விட்டு கேட்டா குறைஞ்சா போயிருவே. கதவு இடைக்குல நின்று இப்படி ஒட்டி கேட்கறியே, கையோட சேர்த்து நங்கு நடிச்சு மண்டை போய் நிலையில முட்டி போய் சேர்ந்துட்டீங்கன்னா என்ன பண்ணுவே?
அடி பேதியில ஓவாலே, ஏன்டி இப்படி அவசகுணமா பேசுற?
கல்யாணம் நாள்ல இருந்து புருஷன் பொண்டாட்டி என்ன பேசுறோம்னு கதவு இடைக்கல நின்று ஒட்டி கேட்கறது. எங்கிட்டாவது பக்கத்து வீட்டுல போய் பேசிக்கிட்டு இருந்தோம்னா அவகிட்ட நம்மளை பத்தி என்ன சொல்றான்னு போய் அங்கிட்டு கதவு இடைக்கல நின்று ஒட்டி கேட்கறது. இந்த கதவுக்கு உனக்கு ஏழாம் பொருத்தமா இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் நீ நிக்கிறது தெரிஞ்சே மண்டையோட சேர்த்து நச்சுன்னு அடிச்சு விட்டுட்டு போற, அப்ப தெரியும் இந்த நெடுவாளி யாருன்னு.
ஆத்தாடி, பொல்லாதவ செஞ்சாலும் செய்வாத்தா, நம்ம ஓடிடுவோம்.
ஏடி, நீ என்ன ஆன்னு நின்று அங்கனையே பாத்துக்கிட்டு இருக்க? வந்து கையை பிடிச்சு தூக்கு.
ம், சரிக்கா.
இல்ல வந்து சேருதுக வாரு எனக்குன்னு. எப்பா கிளவி நல்ல மேல விழுந்து குறுக்கெலும்பு உடைச்சு புட்டாளையா, உடைச்சு புட்டாளே.
அக்கா, ஜீவா இந்நேரம் வந்திருப்பான்.
அதானே கேட்டேன், எவளுக்கு என்னானா என்ன, இருந்தா என்ன செத்தா என்ன, நமக்கு நம்ம காரியத்துல கண்ணா இருக்கணும். அதானடி. கிளம்பு கிளம்பு, ஜரிகண்டி ஜரிகண்டி.
இதுதான் நிஜம், இதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார்கள்?
மனசா, நயன்தாரா.
ஏட்டி மாடனு அன்னக்கிளிக்கா, என்ன ஆளாளுக்கு ஒரு தட்டு குண்டான்னு என்னென்னத்தையோ கொண்டுட்டு வந்திருக்கீங்க? என்கிட்ட யாருமே எதுவுமே சொல்லல.
எடில என்னத்தை போட்டுக்கிட்டு சொல்ல சொல்ற? பொண்ணு மாப்பிள்ளையும் மறு வீட்டுக்கு விருந்துக்கு வந்து ஒரு ஆனமான நாளு கூப்பிட்டு ஒரு வாயி சோறு போடல. வந்ததுல இருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே தானே இருந்துச்சு. அத அந்த குட்டிக்கு பிடிச்ச பணியாரத்தினாலும் போறன்னைக்கு சுட்டுட்டு வரலாமேன்னு சுட்டுட்டு வந்தேன்.
பணியாரமா? எட்டி மாடனு நீனு?
ஒன்றும் இல்லடி, சின்ன பிள்ளையில இருந்தே விநாயகர் சதுர்த்திக்கு நான் செய்யற பூர்ண கொலக்கட்டைனா நயன்தாராக்கு ரொம்ப பிடிக்கும். அக்கா நீங்க பூர்ண கொலக்கட்டை செய்யலையா, செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. சரி பிள்ளை ஆசைப்பட்டு கேட்பாளேன்னு இன்னைக்கு பூர்ண கொலக்கட்டை செஞ்சு எடுத்துட்டு வந்தேன்.
அப்ப புதுசா கல்யாணம் பண்ணி மறு வீட்டுக்கு வந்துட்டு போனா இந்த மாதிரி புடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்களோ? இதுக்காகவே ஒரு கல்யாணம் பண்ணலாம் போல் இருக்கே.
எருமை எருமை. ஐயோ நீங்கெல்லாம் இதை செஞ்சுட்டு வந்திருக்கீங்களே, எனக்கு எதுவுமே செய்ய சொல்லலையேன்னு சொல்லுவேன்னு பார்த்தா எப்படி சொல்லுதுன்னு பாரு, கிறுக்கு கிறுக்கு. எட்டி நெடுவாளி, அடுத்ததான் நம்ம அம்சா இருக்கால, அவ கல்யாணத்துக்கு மறு வீட்டுக்கு போகையிலையும் வரையிலையும் உன் வீட்டுல தானே வெறும் பலகாரமும் பச்சடியுமா இருக்கு. எப்படியும் 30-35 நாளைக்கு உன் மாமியா பலகாரமா சுட்டு தள்ளிடாது. அதுக்காகவாது என் தங்கச்சி அம்சாவுக்கு காலகாலத்துல ஒரு மாப்பிள்ளைய பாத்திர வேண்டியது.
ஆமா ஆமா அன்னிக்கிளிக்கா, அதுக்கான வேலைப்பாடுகள் தான் நடந்துகிட்டு இருக்கு. காலகாலத்துல உங்களுக்கெல்லாம் கண்டிப்பா ஒரு நல்ல செய்தி சொல்லிடுவான்.
அக்கா அடேங்கப்பா, அம்சாவுக்கு வெக்கம்லாம் கூட வருமா? அது சரி அது சரி. கல்யாண பேச்சு எடுத்தோன்னு கண்ணமெல்லாம் செவக்குது. ஐயோ போங்கக்கா, எல்லாரும் கிண்டல் பண்றீங்க. வாக்கா வாக்கா அன்னிக்கிளிக்கா, வாட்டி மாடனே, நெடுவாளி, அம்சா வாங்கடி. ஆனா வாரம் வனசா, பொண்ணு மாப்பிள்ளை இன்னும் போகலையில, போக செஞ்சிருவாங்களோன்னு அறக்க பறக்க ஓடியாந்தே. அட அக்கா மார்கட்டெல்லாம் பயணம் சொல்லாமலா போற? அதெல்லாம் சொல்லிட்டு தானே போவ. சேலை கட்டி விட்டுக்கிட்டு இருந்தக்கா, இந்த கூப்பிடுற இரு. இந்தாரா, இந்த அக்கா எல்லாம் வந்திருக்காங்க வாரு, செத்த வாமா. ஆ வரேன்க்கா. அக்கா நயன்தாரா, என்னம்மா ஊருக்கு கிளம்பிட்டியா? எங்க உங்க வீட்டுக்காரர் எங்க? உள்ள ரெடி ஆயிட்டு இருக்காருக்கா. சரிம்மா சரிம்மா, இந்த அக்கா எல்லாம் உனக்கு பலகாரம் சுட்டு கொண்டுட்டு வந்திருக்கோம், சாப்பிடு. சாப்பிடுறதுன்னா தானே போர்க்களமா இருக்கு. ஏக்கா பாவம் இம்புட்டையும் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கியே. அவ ரெண்டு பூரி திங்கிறதுக்கே கொச்சி வச்சுல குத்திக்கிட்டு இருந்தேனா.
மனசாக்கா, இன்னைக்கு நம்ம வீட்டுல பூரியா? உருளைக்கிழங்கு குருமா வச்சியா இல்ல தேங்காய் சட்னி வச்சியாக்கா?
ரெண்டுமே இருக்குடி, சாப்பிடுறியா? எடுத்து வச்சு தரவா?
இருக்கட்டும் இருக்கட்டும்க்கா, பரவாயில்ல பரவாயில்ல, நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தேன்.
ஏ இல்லடி நெடுவாளி, நீங்க வந்தா கொண்டா சாப்பிட சொல்லலாமேன்னு நிறைய தான் செஞ்சிருக்கேன். எல்லாரும் இருந்து காலையில டிஃபனாவது சாப்பிட்டுட்டு போங்க. நயன்தாரா, இந்தா உனக்கு பூர்ண கொலக்கட்டை பிடிக்குமேனு கொலக்கட்டை செஞ்சு எடுத்துட்டு வந்தேன், சாப்பிட்டு பாரு. உங்க வீட்டுக்காருக்கும் கொடு. ஆ சரிங்க மாடனக்கா. இந்தாரா, போறதுக்கு தான் இன்னும் நேரம் இருக்குல்ல, இந்த ரெண்டு பணியாரத்தையும் கொலக்கட்டையும் சாப்பிட்டுட்டு போ. இருக்கட்டும்க்கா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், வயிறு ஃபுல்லா இருக்கு. ஏய், அக்கா ஆசையா செஞ்சு கொண்டுட்டு வந்திருக்குல்ல, அதுல ரெண்டு இதுல ரெண்டு எடுத்து தின்னுடி. அப்புறம் கொண்டுட்டு வந்ததுக்கு என்ன மரியாதை? ம் சரிக்கா, சாப்பிட்றேன்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.